இந்த ஒரு டாபிக் நான் பேசும்போது எ- எப்பவுமே ஒரு சின்ன வலி இருக்கும் எனக்கு. ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷமா, எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமா பார்க்கும்போது ரொம்ப சிறு வயதுல வந்து heart attack நிறைய பேருக்கு வருது. ஹார்ட் ஃபெயிலியருக்கு சம்பந்தமான சிம்டம்ஸ் நிறைய சின்ன அஹ், வயசுல இருக்கிறவங்களுக்கு வருது. சின்ன வயதுல ஏன் இது ப்ராப்ளம் வருது அப்படின்னா, நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம ரெகுலரா பண்றது இல்லை. நம்ம டயட்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்திருக்கு. இப்போ முன்ன இருந்த டயட்டுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கிற டயட்டுக்கு வந்து பேலன்ஸ் வந்து ரொம்ப டில்ட்டா இருக்கு. ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. நம்ம தூக்கத்தை வந்து நிறைய குறைச்சு மீதி ஆக்டிவிட்டீஸ்ல இண்டல்ஜ் பண்றோம். தயவுசெய்து seven to eight hours of sleep compromise பண்ணாதீங்க. எக்ஸசைஸ் டைமை காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. டயட் டில்ட் ஆனாலுமே வந்து லார்ஜ்லி அந்த பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. So please be aware that you can prevent heart disease in the young, even in the elder age group. So do the right things at the right time.